Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
இஞ்சப்பா ஹாப்பி ஈஸ்டர் அப்பா. எல்லாரும் விஷ் பண்ணிட்டுனா நான் உங்களுக்கு விஷ் பண்ணாம இருக்கிறதே அப்பா. ஹாப்பி ஈஸ்டர் அப்பா. இஞ்சப்பா உங்கள்ட்ட ஒன்று கேட்கட்டுமே, ஈஸ்டர் என்றா என்னப்பா?
ஈஸ்டர் என்றாப்பா ஜேசுநாதர் செத்து 3 நாளைக்கு பிறகு அவர் உயிர்த்தெழுந்தவர். அதைத்தான் நாங்கள் ஈஸ்டர் என்று சொல்கிறோம் நாங்கள்.
இஞ்சப்பா எனக்கு ஒரு ஆசையப்பா, இப்படி ஜேசுநாதர் செத்து 3 நாளையில உயிர்த்தெழுந்த மாதிரி உலகத்திலையும் சாகுறாக்கள் எல்லாரும் 3 நாளைக்கு பிறகு திருப்பி உயிரோட வந்தா எப்படியப்பா இருக்கும்? என்னப்பா நான் சொல்ல உங்களோட முகம் ஒரு மாதிரி வாடுது. சும்மா இருங்கப்பா, நான் பகுடிக்கு சொன்னேனப்பா. நான் அப்ப உங்களுக்கு எதிராக யோசிப்பேனேப்பா. இஞ்சப்பா இது ஈஸ்டர் ஒன்னானப்பா எனக்கு ஞாபகம் வருதப்பா. இந்த ஈஸ்டர் எக்கன் வந்து இந்த முறை எங்கட விட்ட செய்வோமே, நெடுகே சும்மா அண்ணா விட்ட போறது அக்கா விட்ட போறதுன்னு இல்லாம எங்கட விட்டு இந்த முறை செய்வோமே.
இங்கே வேறும் இந்த ஈஸ்டர் எக்கன்னு சொல்லி சின்ன நேரம் எல்லாம் வச்சு நீங்கள் சும்மா சோஃபாவுக்குள்ள ஒளிச்சு வைப்பீங்கள், சாக்லேட்டை அறைகளுக்குள்ள ஒளிச்சு வைப்பீங்கள், பிறகு சும்மா அங்கே வெளியால எல்லாம் வைப்பீங்கள். அதுகள் வந்து எல்லாத்தையும் இழுத்து போன முறை அண்ணாவிட்ட என்ன நடந்தது? சோஃபாவெல்லாம் இழுத்து போட்டு சோஃபா கவரை கிழிச்சு பிறகு அறைகளுக்குள்ள போய் தேவையில்லாத பிரச்சனைகள் போதாக்குறைக்கு வந்து மாமா வந்து சாடிக்குள்ளே பூக்கண்டு வச்சிருந்தவர் சமருக்குள்ள அதுகளுக்குள்ள போய் எல்லாம் கிண்டி மண் எல்லாத்தையும் போட்டு வேண்டாமப்பா, அதுகளெல்லாம் கரைச்சலப்பா.
இங்க வாங்கோ, சின்ன நேரம்டா அப்படித்தான் இருக்கும். அதுகளுக்கு இதுகெல்லாம் சந்தோஷம். எல்லாரையும் கூப்பிடுவோம், சின்ன சிறுதுகள் எல்லாம் பெரட்டும், வீட்டி ஒருக்கா செய்வோம்.
இங்கே வேறு லிவிங் ரூமுக்குள்ளே செய்கிறதுண்டா செய்யும். சும்மா இந்த எல்லா இடமும் வைக்கிறது, அறைகளுக்குள்ளே போகிறது, பேஸ்மெண்ட்டுக்குள்ளே வைக்கிறது, பேக் யார்டில் வைக்கிறதுன்னு சொல்லி சும்மா இலக்களிக்காதே. பிறகு நான் தான் இந்த வீடு எல்லாத்தையும் துப்புரவாக்கணும். இஞ்சப்பா எல்லாரும் வந்துட்டு போய் கதவை திறவும்.
Happy Easter. Happy Easter.
ஓ வாங்க வாங்க எல்லாரும், நான் உங்களுக்கு இந்த சாக்லேட் கேண்டீஸ் எல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கிறேன், நீங்கள் போய் தேடி எடுக்கணும். எல்லாருக்கும் ஒரு பாஸ்கெட் தந்திருக்குது, கவனமா போய் எடுங்கோ. யார் கூட கேண்டீஸ் கலெக்ட் பண்ணுறதோ சாக்லேட் கலெக்ட் பண்றதோ அவைக்கு பெரிய ஒரு சாக்லேட் பாக்ஸ் இருக்குது.
அண்ட் இந்த பெரிய பேக் எடுக்க ஓப்பன் பண்ணுவோம். இதுக்குள்ள சாக்லேட்டுக்கு கணக்கு இருக்குது போல இருக்குது. நான் ஓப்பன் பண்ணிடலாம இருக்குது.
இஞ்சப்பா இதைத்தானப்பா சொன்ன நானப்பா, அது இந்த பேக்கில் கார்பேஜ் பேக்கப்பா, நான் கார்பேஜ் போடணும்னு கட்டி வச்ச பேக்கப்பா, அதை சொன்னானப்பா, அதுக்கு அதை போய் கொண்டு இருக்குதுல்லப்பா, அதை விடப்பா கொண்டு போய் கார்பேஜுக்கு போட்டு.
என்ன கார்பேஜ் என்று சொல்றீங்களுக்கு? எனக்கு பேப்பர் உள்ளுக்குள்ள கிடக்குது போல கிடக்குது.
இஞ்சப்பா அது கார்பேஜப்பா, சும்மா அதுகளுக்கு பில்லுகளெல்லாம் வச்சிருந்திருப்பேன், அதை கொண்டு எறியப்பா.
அண்ட் ஏண்டி ஓப்பன் பண்ணுங்க, நீங்கள் அந்த பேப்பர்களுக்குலாம் கேண்டி சொதிச்சு வச்சிருக்கீங்க போல இருக்குது.
ஓப்பன் பண்ணாதேப்பா, அதுகள் இந்த பேப்பர்கள் கனகால பேப்பர்கள் வந்து தூசி பிடிச்சி தேவையில்லாமல் ஏற்கனவே அஸ்மா நீர் தும்மா போகிறது இரும போகிறது விடுமாப்பா, அதை ஓப்பன் பண்ணாதேப்பா.
என்ன இது ஓப்பன் பண்ணி பார்க்கோட்டே கண்ட காசு கணக்குகளா கிடக்குது. அதுல சீட்டு கணக்கு போட்ட பேப்பர்கள் எல்லாம் கிடக்குது. 2000த்துல தொடங்கின சீட்டு, ஒரு ஆள் தர வேண்டிய காசு 20,000, ஊருக்கு காசு அனுப்பின கணக்கு. Son of Cycle Kadai Kanthasamy இப்ப சீட்டு கந்தசாமியா போச்சுதே. இதுதான் எனக்கு தெரியும். அடிக்கடி கதைக்கிறதும் வீட்டுக்கு வர்ற காசு குறைவது கேட்ட ட்ரம்ப் டாக்ஸ் அடிக்கிறான், இன்ஃப்ளேஷன் இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடிட்டு. ஆனா வார காசெல்லாம் அந்த சீட்டுக்கு போகுது. என்ன சீட்டு கட்டுறீங்களே என்ன? இந்த சீட்டை கட்டி எத்தனை குடும்பம் நடுத்தருவுக்கு வந்தான்னு தெரியுமே. நீங்கள் சீட்டு பிடிக்கிறீங்களே என்ன? நான் காசு கேட்டா காசு இல்லை காசு இல்லைன்னு எல்லாம் இந்த சீட்டுக்கா போகுது.
இங்கே வேறும் கணக்க கதைக்காதையும் சீட்டு பிடிக்கிறேன் சீட்டு பிடிக்கிறேன் என்று சொல்லி நான் எல்லாம் வடிவாத்தான் செய்கிறேன். எங்களோட மூத்த மகளின் கல்யாணம் விட என்ன நடந்தது? நான் சீட்டு தொடங்கினால் முதல் சீட்டை நான் எடுத்தேன்னா அந்த முழு காசுலேயும் தான் நான் செய்தேன். இரண்டாவது மகளின் சாமத்தியோட எப்படி செய்தேன்? சீட்டு தொடங்கினேன், முதல் சீட்டு நான் எடுத்தேன், அந்த இதில் முடிஞ்சேன். யோசிச்சு பாரு, பேங்க்கில் லோன் எடுத்தோ அல்லது கிரெடிட் கார்டு எடுத்தோ இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லி.
என்ன சொல்லுறீர்கள்? என்னோட நீங்கள் முதல் சீட்டை நீங்கள் எடுப்பீங்கள்.
இங்கே வேறு நான் தான் சீட்டு தொடங்குறேன், சரியோ? அப்படி நான் சீட்டு தொடங்கிக்கல எனக்கு நட்டம் வரக்கூடாது. நான் முதல் சீட்டை நான் எடுத்துருவேன்.
என்னப்பா சீட்டு போடுறாக்கள் முதல் சீட்டு எடுக்கிறத எடுக்கலாமே.
அது நீங்கள் கதைக்கிறதுல பொறுத்து இருக்குது, சரியோ?
ஹலோ சுந்தரி, எப்படி அடி இருக்குவ? நான் வந்து இப்ப சீட்டொண்டு போட போறேன். 20 பேரை சேர்த்து மாசம் 1000 ரூபா சீட்டு. 19 பேர் சேர்ந்துட்டு நாம் ஒரு ஆள் வேணும் இன்னும். நீ சேரு என்னோட. இல்ல இல்ல அடுத்த மாசம் வண்டில நவம்பருக்கு தான் தொடங்குவேன். நவம்பர்ல தான் முதல் மாச கட்டு காசு வருகுது. இப்ப சொன்னா தானே நீ ரெடி பண்ணி வச்சிருப்ப. 19 பேரும் முட்டுட்டு நம்மடி ஒரு ஆள் நான் உண்டு ஞாபகம் வந்தது மறக்காம நான் கடிக்கிறேன். நீ ஓகே தானே? ஹலோ மேரி, நான் தான் கதைக்கிறேன். ஓ, நான் வந்து சீட்டொண்டு போட போறேன். நவம்பர்ல தொடங்குது. 20 பேர் மாசம் 1000 ரூபா, 19 பேரை சேர்த்துட்டேன். அதுதான் நான் உனக்கு அடிச்சுனா நீ ஓகே சீட்டு போடுறதுக்கு. இல்ல இல்ல நவம்பர் தான் தொடங்குது, நவம்பர் தான் தொடங்குதோ. ஓ, அப்ப உன்னையும் போட்டு வரணும். இந்த கொஞ்சம் போறப்ப இன்னும் 18 பேரை ஜெயிக்கணும், கொஞ்சம் பொறும்.
அது சரி, நீர் 18 பேரை சேரும், அது பிரச்சனை இல்லை. ஏனப்பா சீட்டு தொடங்குற நீ என்று சொன்னால் நான் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் தொடங்குறேன், நவம்பரில் தொடங்குறேன்.
நவம்பர்ல ஏன் தொடங்குறனோ, நவம்பர்ல இந்த பர்த்டே வருது. இந்த முறை நான் இந்த பர்த்டே பெருசா கொண்டாடணும். நீங்க காசு கட்டா தர போறீங்களே, நான் சீட்டு தொடங்குறேன். நீங்க சொன்ன மணக்கு முதல் கட்டு காசு நான் எடுக்க போறேன். அதுல இந்த பர்த்டே நடக்க போகுது. சரியே வந்துட்டார். அவர் போடுற சீட்டுக்கு ரூல்ஸ் வேற, இந்த சீட்டுக்கு ரூல்ஸ் வேற.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படி பேசிட வேண்டியதுதான்.
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டு.
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.